அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலர் வந்துட்டு அவங்க வீட்டு பூஜை அறையில் எலுமிச்சம்பழத்தில் விளக்கு ஏற்றுவாங்க. இந்த விளக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை இல்லை ஏதாவது துர்க்கை அம்மன் வழிபாடு ராகு வேளையில் இந்த மாதிரி அவங்க ஒரு கோரிக்கை நினச்சிட்டு இந்த மாதிரி வீட்டில் எலுமிச்சம்பழத்தில் விளக்கு ஏற்றிட்டு வருவாங்க. இந்த எலுமிச்சம்பழத்தில் வீட்டில் விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போது பொதுவாக எலுமிச்சம்பழத்தில் விளக்குகள் வந்து கோவில்களில் தான் ஏற்றுவாங்க. கோவில்களில் துர்க்கை அம்மனுக்கு இல்லை கால பைரவருக்கு இந்த மாதிரி ஒரு நம்ம ஏதாவது வேண்டுதல் வச்சு இந்த எலுமிச்சம்பழம் விளக்கு வந்து கோவில்களில் ஏற்றி வருவாங்க. இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அவங்க வீடுகள்லேயே இந்த மாதிரி துர்க்கை அம்மனுக்கோ இல்லை கால பைரவரையோ இல்லை சனி பகவானை நினச்சோ இந்த மாதிரி வீட்டில் விளக்கு செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை ஏற்றி வருவாங்க. இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தில் கண்டிப்பாக விளக்கு ஏற்றக்கூடாது. எலுமிச்சம்பழ விளக்கு வந்து கோவில்களில் மட்டும்தான் ஏற்ற வேண்டும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா எலுமிச்சம்பழ தீபம்ங்கிறது ஒரு ரொம்பவுமே ஒரு ஐதீகமான ஒரு ரொம்பவுமே ஒரு சுத்தமான இடத்துல தான் நம்ம ஏற்றணும். ஏன்னா அதுக்கு அவ்வளோ ஒரு சக்தி மகிமை இருக்கிறது. இந்த விளக்கு வந்து நம்ம கோவில்களில் ஏற்றும் போது அது ரொம்பவுமே நமக்கு நன்மை நிறைய ஏற்படும். ஏன்னா எலுமிச்சம்பழம் வந்து பூஜைக்கு உகந்த கனி, ரொம்பவுமே தெய்வ சக்தி வாய்ந்த கனி. இந்த எலுமிச்சம் கனியை வந்து ரொம்பவுமே சுத்தமான ஐதீகமான இடத்துல தான் ஏற்றணும். நம்ம வீட்டு பூஜை அறை அதற்கு உகந்தது அல்ல. யாராவது தெரியாமல் ஏற்றி வழிபாடு செஞ்சிட்ருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இனிமேல் வந்து கோவில்களில் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வீட்டில் வந்து மண் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதில் வந்து எந்த ஒரு தப்பும் கிடையாது. எலுமிச்சம்பழத்துக்கு பதிலாக கார்த்திகை விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதுவும் பலனை கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.